ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான கிச்சன் குறிப்புகள் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுவோம்ல, இதில் வந்து மளிகை சாமான் வந்து வாங்கி போட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் கெட்டு போகாமையும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த பாக்ஸ்லலாம் எந்த பாக்ஸில் என்ன பொருள் நம்ம வந்து போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். காலையில் நம்ம அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கும்போது கூட நம்ம நம்ம ஒரு பொருள் நினச்சி எடுப்போம், அது வேறு பொருளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிற டைமில் நம்ம இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு வந்து இது புதுசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பிகினர்ஸ்க்கு கூட வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ரைஸ் லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து கேட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து அந்த பாக்ஸில் எல்லாத்துலேயும் வந்து ஒட்ட போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லி நம்ம வந்து பாக்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு என்னென்ன மளிகை சாமான் போடணுமோ எல்லாமே நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ப்ரைஸ் லேபிளில் வந்து என்னென்ன பொருள் நம்ம வந்து அந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் நான் எழுதிட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ கரெக்டாக வந்து இந்த பாக்ஸில் நான் சர்க்கரை போட்டிருக்கிறதுனால சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ நமக்கு வந்து எடுக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகாது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலையும் வந்து டக்குன்னு முடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கேண்டில் ஹோல்டர் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதோட லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டெலிவரி சார்ஜோடு சேர்த்து முந்நூற்றி பதினாலு ரூபாய் ரேஞ்சில் வந்தது. இது எப்படி வந்து ஈஸியாக நம்ம கழட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியை பிடிச்சி சுற்றுனீங்கன்னா டப்புன்னு அது வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து சின்னதாக ரெண்டு கேண்டிலும் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இதை வந்து நம்ம அந்த கேண்டிலை வந்து ஏற்றிட்டு அது எப்படி அந்த விளக்குக்குள்ளே வந்து வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த ஹோல்டர் இருக்குது பார்த்தீங்களா அடியில், அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த கேண்டிலை வந்து வச்சுக்கலாம். இது வந்து அஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன் அந்த சின்ன கேண்டிலு. ஸோ சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கிடைக்கிது. இப்போ பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏற்றி வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும் வீட்டில். வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை கெஸ்ட்டு யாராச்சும் வர்றாங்க அப்படின்னும் போது கூட நீங்கள் அதை மாதிரி ஏற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே வேறு லெவலாக இருக்கும், செம்ம அழகாக இருக்கும் உங்களோட வீடு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே நம்ம ஈவினிங்கில் நீங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிடுறீங்கள அந்த டைமில் கூட இந்த மாதிரி கேண்டில் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணுங்கள்.
ஸோ லைட் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து பார்க்கும்போது அதோட லுக்கே வந்து வேறு மாதிரி இருக்குது. செம்ம அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணேன். ஸோ பகல் டைம்லையும் வந்து பார்த்திங்கன்னா லைட் ஆன் பண்ணதுக்கப்புறமும் நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கோல்டு செயின் எல்லாம் நம்ம போடுறதா இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு வந்து போட்டு விடுறதா இருந்தாலும் சரி, அந்த கொக்கி என்ன ஆகும் அப்படின்னா பின்னாடி வந்து நமக்கு கழுத்தில் அந்த முடியில் வந்து மாட்டி மாட்டி அந்த முடியெல்லாம் வந்து அறுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த கொக்கி வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா செயின் வந்து கழண்டு விழுறதுக்கும் வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து எப்படி ஈஸியாக அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேப் வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க. நான் மெல்லிஸாக வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கொக்கியை வந்து போட்டுடலாம். போட்டதுக்கு அப்புறமா இந்த கொக்கி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த டேப்போட முனையை வச்சு இந்த மாதிரி சின்னதாக அதை வந்து சுற்றி மடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட செயின் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம இந்த மாதிரி டேப் போட்டிருக்கிறது கூட தெரியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு விடுறதா இருந்தால் கூட நல்ல சேஃபாகவே இருக்கும். ஸோ இது வந்து கழண்டு கீழே விழுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சின்னதாக இந்த ஒரே ஒரு ட்ரே மட்டும் வச்சுட்டு நம்ம எவ்வளோ பொருட்களை இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குட்டி ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுற வீடியோஸ் வந்து போட சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு ஒரு வீடியோவில் நான் ஒரு ஒரு டிப்ஸாக வந்து சேர்த்துட்டே இருக்கேன். இந்த மாதிரி வந்து ட்ரேயில் ஒரு சின்ன துணி வந்து நான் போட்டிருக்கேன். ஏன் அது போட்டேன் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம வைக்கிற பொருட்கள் வந்து சறுக்கி விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் எவ்வளோ பொருள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறேன்னு பாருங்கள். இது எல்லாமே என்கிட்ட இருக்கிற தவா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழிப்பணியார சட்டி, அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி தேய்க்கிற கல், அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் இருந்தது அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் சாப்பரும் வந்து ரெண்டு போர்டு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது இடம், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். அந்த குழிப்பணியார சட்டிக்கு வந்து மூடியும் வந்து போட்டு வச்சுருக்கேன். ரொம்பவே ஈஸியாக வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். கிச்சனில் வந்து ஒரு கார்னரில் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இடம் வந்து அடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி வளையல் பொறுத்த வரைக்கும் லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நல்ல கலகலன்னு சத்தத்தோடு போடணும்னு ஆசைப்படுவோம். கொஞ்ச நாள் நம்ம போட்டிருப்போம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே உடஞ்சி போயிடும் ஒரு ஒரு வளையலாக. ஸோ அந்த மாதிரி உடையாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன மாதிரி டிப்பு வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து வளையல் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த வளையலை வந்து கவர்லேருந்து தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தண்ணியில் வந்து இதை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் வந்து நீங்கள் கழித்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த ஜாயின்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து உடஞ்சும் போகாது. கண்ணாடி வளையலுக்கு மட்டும்தான் இந்த டிப்பு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த விசில், அந்த குக்கர் விசில் வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் விசில் வந்து வராது. ஸோ நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கழுவிக்கலாம். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ஈஸியாக ரெகுலராகவே இதை வந்து வாஷ் பண்ணுறவங்க வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கூட வாஷ் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த குக்கர் விசிலை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மேலே இருக்கிற மூடி நட்டு எல்லாத்தையுமே கழட்டி தனியாக எடுத்துடலாம். ஒரு சின்ன கடாயில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக விம் லிக்விட் வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல விசில், இது எல்லாத்தையுமே வந்து உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து இறக்கி எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். தண்ணி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன ஊசி வந்து எடுத்திருக்கேன். இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து நம்ம சமைக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து வெளியே வரும் இல்லையா, விசில் வரும்போது அது எல்லாமே சில டைமில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளே பிடிச்சி அடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அது வந்து அடைப்பு அதிகமாக இருக்கிறதுனால கூட நமக்கு வந்து விசில் வந்து சரியாக வரவே வராது. ஸோ குக்கரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே விசில் வந்து க்ளீனாக இருக்கணும். இல்லைன்னா குக்கர் வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் அந்த விசிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊசி வச்சு நீங்கள் அந்த அடைப்பெல்லாம் எடுத்து விட்டீங்க அப்படின்னா குக்கரோட விசில் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு நார் வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த நட்டு இதெல்லாம் நம்ம கலட்டினோம்ல அது எல்லாத்தையுமே வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரெகுலராக கூட செய்யலாம். இப்போ அந்த நட்டு இருக்கு இல்லையா, சின்ன நட்டு இருந்தது பாருங்கள், அது வந்து உங்களுக்கு கலண்டு வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சின்ன பென்னு வந்து எடுத்து பின் பக்கத்தில் விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த சின்ன நட்டுக்கு மேலே அந்த போல்டு வந்து மாட்டிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து குக்கர் விசில் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் வந்து நம்ம மீன் குழம்பு பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீன் ஃப்ரை கூட நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ மீனை வந்து குழம்பு ஃபஸ்ட்டே நம்ம பண்ணிவிடுவோம், லாஸ்ட்டாக தான் வந்து மீன் ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி மீன் குழம்பு வந்து நீங்கள் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து மீன் ஃப்ரை பண்ணினதுக்கப்புறம் அந்த ஃப்ரை பண்ண எண்ணெய் வந்து மீதமாயிடும் இல்லையா. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ணினதுனால இந்த ஆயிலை வந்து மறுநாள் வச்சு நம்ம சமைக்கவும் முடியாது. ஸோ வேஸ்ட்டாக தான் நம்ம வந்து தூக்கி போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் மீன் குழம்பு வைக்கும் போதே கொஞ்சமான எண்ணெய் வந்து ஊற்றி நீங்கள் மீன் குழம்பு வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரை பண்ண எண்ணெய் மீதமாகுது இல்லையா, அந்த எண்ணெயை வந்து நல்லா வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை வந்து கடைசியாக மீன் குழம்புல சேர்த்திங்க அப்படின்னா மீன் குழம்பு நல்லா கமகமன்னு வாசமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளோட எண்ணெயும் வந்து வீணாக போகாது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம கீழே தூக்கி போட வேண்டிய அவசியமும் இல்லை. கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு சோப்பு வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து மீதமாயிடும். ஸோ இந்த மாதிரி மீதமாகிற சோப்பு வந்து நிறைய பேர் வந்து தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். எப்படி அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு பழைய சாக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த சாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா துண்டு சோப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம என்ன எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் இந்த ஃப்ளஷர் இருக்குல்ல, அந்த டேங்குக்குள்ளே தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏதாவது ஒரு வளையல் இல்லை ஒரு நூல் வந்து கட்டிட்டு இந்த இடத்துல வந்து மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ஃப்ளஷ் பண்ணும்போது ரொம்ப வாசமாக இருக்கும் பாத்ரூம். அதே சமயத்தில் ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி துண்டு சோப்புகளை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட பணமும் வந்து நிறைய சேவ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.